ஹலோ வணக்கம். என் கையில் வந்து ஒரு பழம் ஒன்று இருக்குது. அந்த பழம் என்ன பழம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிங்க. ஆனால் அந்த பழத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த செடியை நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த செடியை பாருங்கள். பார்த்துட்டு இது என்ன பழத்தோட செடி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிங்க. ஆனால் இது வந்து நிறைய கிராமப்புறங்களில் இந்த செடி கிடக்கும். இது நிறையா நான் கிராமப்புறங்களில் வாழ்ந்ததுனால நிறையா அந்த பழம் சாப்பிட்ருக்குறேன். இது வந்து நோய் தீர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சூப்பர் மார்க்கெட்லலாம் இந்த பழத்தை ஆயிரக்கணக்கில் விற்கிறாங்க. இது நோய் தீர்க்குமாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் நிறைய பழம் சாப்பிட்ருக்கேன். கிராமப்புறங்களில் இந்த செடி நிறையா கிடக்கும். நீங்களும் இந்த பழம் சாப்பிட்ருக்கலான்னு பாருங்கள். இது பழுத்துருச்சுன்னா அதுவாக கீழெல்லாம் விழுந்து கிடக்கும். இந்த இப்படி கீழே கிடக்குது, எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்படி பிதுக்கி சாப்பிடலாம். அதனால் நீங்களும் இந்த பழம் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள்.